உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம், pooradam மற்றும் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். அது வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து ஆரம்பித்து திருமணத்துலேருந்து வேலையிலேருந்து கல்யாணத்துலேருந்து குழந்தை பேர்லேருந்து ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை சகித்து கொண்டு சாதித்து கொண்டிருப்பவர்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருமே வந்து வாழ்க்கையில் சில விஷயத்தை சகிச்சிக்கவே முடியாது. அந்த அந்த விஷயங்கள் பிரச்சனைகள் வந்தால் கூட அதை வந்து போராடி தீர்க்க முடியுமான்னு தெரியாமல் நிறைய பேர் தப்பான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நான் சாதித்து காட்டுவேன், என்னாலேயும் முடியும், அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஜெயிப்பேன் அப்படின்னு மனம் உறுதி கொண்டு வாழ்க்கையில் வாழக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். அதில் மகுடம் சேர்க்கும் விதமாக இந்த வரக்கூடிய இந்த நான்கு கிரக கிரக சேர்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இந்த நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட போகுது. அது ரொம்ப விசேஷமான யோகமான ஒரு பலனை இந்த கிரக சேர்க்கை கொடுக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல Rahu பகவான், அதனுடன் sukiran, suryan, budhan, இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை தனுசு ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அப்போ ஒரு முக்கியமான பலனை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த நான்கு கிரக சேர்க்கை நடக்க போகுது. என்ன சார் பெருசாக நடக்க போகுது? வாழ்க்கையில் நிறைய போராட்டம், நீங்கள் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் நிறைய போராடிட்டேன், பட் இருந்தாலும் பிரச்சனைகள்லாம் தீரலை. இப்போ ஏழரை சனி முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னீங்க, பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுச்சுன்னு சொன்னீங்க, ஆனாலும் சில பிரச்சனைகளை பிடிச்சி ரொம்ப கஷ்டப்படுத்துது. உண்மையிலேயே தனுசு ராசி என்பவர்கள் ஏழரை சனியிலேருந்து வெளில வந்துட்டீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் பட்ட கஷ்டம் மாதிரி இப்போ ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனாலும் அந்த கடந்த ஏழரை ஆண்டுகளாக நீங்கள் இழந்த விஷயங்கள் இருக்கா இல்லையா, அந்த இழந்த விஷயங்களை நம்ம எப்படியாவது நம்ம வந்து சம்பாதிச்சிடணும், நம்ம வாழ்க்கையில் திருப்பி அந்த மாதிரி கொண்டு வந்துடணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அங்கே தான் ரொம்ப டஃப்பாக வாழ்க்கை போயிட்டுருக்கு. சில விஷயங்களுக்கு பதில் தெரியாமல் போயிட்டுருக்கீங்க. அந்த பதிலை எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த நான்கு கிரக சேர்க்கை கொடுக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு முதல்ல பத்தாம் அதிபதி புத பகவான். இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது கர்மஸ்தானம். இந்த கர்மஸ்தானம் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா தொழில் வேலை. முதல்ல அந்த தொழில் வேலையில பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை அடைந்தவர்கள், அந்த அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருப்பிய தொழில் பண்ணலாமா வேண்டாமா, அந்த தொழிலில் லாபம் வரல, இப்போவும் நான் செய்கிறேன் ஆனால் பெரிய லெவலில் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு அப்போ யோசிக்கக்கூடிய நேரம். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து என்னென்னா சடன் சேஞ்சஸ் எதுவுமே வராது. இயற்கையாக சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் அந்த பதிவுகளை போட்டுக்கிட்டே வரும். அப்போ அந்த இயற்கையாகவே ஒரு மாற்றத்தை நோக்கி இப்போ அந்த தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பாக இப்போ நீங்கள் ஒரு ஜோசியரை பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. என்ன எனக்கு ப்ராப்ளம், எதை செய்யலாம். அது முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பவர்கள் எந்த தொழில் வராதோ அதை போட்டு கஷ்டப்பட்டு செஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்களே இப்போ பார்க்கலாம், ஆமாம் சார் நான் வந்து ரொம்ப ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கேன், ஒரு பிஸ்னஸ் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது, போராட்டமாக இருக்குது, ஆனால் அதை செய்யாமல் இருக்க முடியல, அதுதான் தப்பு. அந்த போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்காக வாழ்க்கையே போராட்டமாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி தான் சார் இருக்குது நிலைமை, அப்படி தான் ஆகிப்போச்சு. எதுக்காக ஓடுறனே எதுக்காக உழைக்கிறனே தெரியல, ஆனாலும் என்னால் பத்து பைசா சேர்க்க முடியல. அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஒரு சுயஜாதத்தை பார்க்கணும். அதை செய்யக்கூடிய அமைப்பு இந்த நான்கு கிரக சேர்க்கை செய்ய போகுது ஒன்று. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அந்த budhan நீச்சமாக இருக்கார். நீச்ச பங்க ராஜ யோகத்தை அந்த பகவான் புத பகவான் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு தொழில்காரகன் கண்டிப்பாக அது ஒரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு போகாமல் போகாது. அப்போ அந்த தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நான்கு கிரக சேர்க்கையில் நடக்க போகுது. அப்போ தொழிலில் ஒரு தெளிவு வந்துச்சுன்னா என்ன ஆகும், இதை செஞ்சதுனால தான் நம்மளுக்கு பிரச்சனை, இதை செய்யக்கூடாது நம்ம, அப்புறம் வாழ்க்கையில் இதெல்லாம் மாற்றிக்க போகிறோம் அப்படின்னு மாற்றம் ஏற்படும் போது தான் ஒரு மனுஷனுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லிட்டு வரோம், நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுங்கள், இதை செய்யாதீங்க, இதெல்லாம் பண்ணுங்கள், இதெல்லாம் செய்யுங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியே ஆகாது, ப்ராப்பர்ட்டினால் பிரச்சனைகள் வரும்னு சொல்லக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்குது. தனுசு ராசி என்பது நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயத்தில் மாட்டி வாழ்க்கையை தொலைத்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அது ரியல் எஸ்டேட் க இது இண்டஸ்ட்ரியில் ஆரம்பித்து அதை மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொத்து வாங்கி லாக் ஆகிடுச்சு என் பணம், சொத்து வாங்கி ப்ராப்பர்ட்டி விற்க முடியாமல் இருக்கேன், அந்த சொத்துனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய கடன், அதை தெரியாமே வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. அதான் பிரச்சனையே. காரணம் பிஸ்னஸ் இல்லை சார், அதனால் கடன் கட்ட முடியல, அது காரணம் கிடையாது. அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய சொத்து உங்களை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும்.
ஏன்னா இதில் என்ன, இதில் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது. அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா சொத்து வாங்கி ஆசைப்பட்டு ஏமாறக்கூடிய ஒரு சூழல்லாம் கொடுக்கும். அதனால் அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நான்கு கிரக சேர்க்கையினால் இருக்க போகுது. அதே போல் அடுத்ததாக வேலை சம்பந்தமான விஷயம். இந்த வேலையில் நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க, ஆனால் எனக்கு டெவலப்மெண்ட் இல்லை, நிறைய பாலிடிக்ஸ், எவ்வளோ பிரச்சனைலாம் சந்திச்சிட்டீங்க. பெரிய உயரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். ஏன்னா குருவுடைய வீடு, கௌரவமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் அந்த தனுசு ராசி, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த கௌரவத்துக்கான பிரச்சனை, அந்த கௌரவத்துக்கான பங்கம் கடந்த ஏழரை வருஷத்துல வந்துருச்சு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ நீங்கள் இப்போ ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய நேரம். இப்போ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு வேலை மாறிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரம் இது. அது நீங்கள் என்ன கம்ஃபர்டபுள் ஜோனில் கூட இருங்க, தப்பு இல்லை. இல்லை சார் நல்லா சம்பளம் வருது சார், நல்லா கம்ஃபர்டபுள், அதை யோசிக்காதீங்க. வேலை மாற்றத்துக்கு இப்போலேருந்து யோசிக்க ஆரம்பிச்சுங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு மூணு மாதத்தில் வேலை மாற்றம் வந்துடும். அந்த வேலை மாற்றம் அடுத்த நிலைக்கு உங்களுக்கு எடுத்து செல்லும். அதே போல் இடமாற்றம் உறுதியாக தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. அப்போ நீங்கள் ஒரு இடம் மாற்றம் பண்ணீங்கன்னாவே வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அப்போ இடம் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நான்கு கிரக சேர்க்கை செய்ய போகுது. சாதாரண ஒரு நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் கூட வேறு வீடு மாறுங்க. சார் சொந்த வீட்டில் இருக்கீங்க எப்படி சார் மாறுது அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் மாற்றம் பண்ணி பாருங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா சொந்த வீட்டில் இருந்தால் அதுக்கப்புறம் மாறவே முடியாது. அது தப்பான ஒரு விஷயம். நீங்கள் அதை ஒரு வாடகை விட்டு வேற ஒரு வாடகைக்கு இருங்க, தப்பு இல்லையே. இதே வாடகை வாங்கி அங்கே கொடுக்கலாம், இல்லை அங்கே அதிகமாக கொடுத்துட்டு இந்த வாடகையை அட்ஜஸ்ட் பண்ணலாமே. அதை செய்வீர்களானால் கண்டிப்பாக தனுசு ராசி என்பவர்களுக்கு வெற்றி உறுதியாக வரக்கூடிய இந்த நான்கு கிரக சேர்க்கையிலேருந்து இருக்க போகுது. அதே போல் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இடம் மாற்றம், நான் முதல்ல சொன்ன மாதிரி இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம். அப்போ நீங்கள் வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா நீங்கள் வேறு மாதிரி வரலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை இந்த கிரக சேர்க்கை. சார் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சார் வெளிநாடு போகிறதுக்கு, அது கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த இந்த நான்கு கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு உறுதியாக இருக்கும். சில பேர் வெளிநாட்டிலே இருக்கீங்க, வெளிநாட்டில் இருந்தும் பிரச்சனை போயிட்டு இருக்கு சார், நான் என்ன தான் சார் பண்ணுறது, வேலை ஒழுங்காக சரியில்லை சார், இங்கே வந்து நிறைய நஷ்டப்பட்டேன் சார், நான் லோன் கட்டிகிட்டே இருக்கேன் சார், கடைசியாக இங்கே சம்பாதிச்சு சம்பாதிச்சு லோன் கட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் ஒழுங்கான ஒரு ஒரு வேலையை செய்ய முடியாமல் ஏதோ ஒரு கண்ட்ரியில் போய் மாட்டிக்கிட்டு அங்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்களாம் கண்டிப்பாக ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, வேறு கண்ட்ரிக்கு போங்க. சார் என்னாலலாம் இப்போலாம் போக முடியாது, சில பேருக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அப்போ நீங்கள் அங்கேயே ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. நீங்கள் எந்த கண்ட்ரியில் வேணால் இருங்க, தப்பே கிடையாது. அந்த அங்கேயே ஒரு இடம் மாற்றம் பண்ணீங்க அப்படின்னா அது உறுதியாக உண்டு. வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. சார் என்னால் வேறு கண்ட்ரிக்கு போக முடியும், எனக்கு ஏஜ் இருக்குது, எனக்கு இன்னொரு கண்ட்ரியில் வேலை கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வேறு கண்ட்ரிக்கு மாறுங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றம் உறுதியாக இருக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீ என்னைக்கு வேறு ஊருக்கு மாறுறீங்களோ தனுசு ராசி என்பவர்களுக்கு அதுவும் இந்த மார்ச் மாதம் அதுக்கான ஒரு ஒரு மைண்டில் சில விஷயங்கள் கொடுக்கக்கூடிய நேரம். அதனால தான் அந்த பலனையும் சொல்கிறோம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வேறு நாட்டுக்கு, வேறு ஊருக்கு, இல்லை அங்கேயே வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு இடமாற்றம் செய்தீர்களானால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிரகாசமான ஒளி கண்டிப்பாக தெரியும். அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை, அதுவும் முக்கியமாக அந்த மூல நட்சத்திரம்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா, மூல நட்சத்திரம் கல்யாணத்துக்கு ஆகாது. அது முதல்ல பெண்ணுக்கு மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ ஆணுக்கும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது தவறான விஷயம். அதனாலே நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகலை, அதனாலே நிறைய பேருக்கு பிரச்சனை. அப்போ அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அதற்கான நேரம் இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுது. நீங்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் திருமண யோகம் நடைபெறக்கூடிய நேரம். இல்லை பிரச்சனை இருக்குது சார் எனக்கு லைஃப்பில், பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாகி பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. சேர்றதுக்கான சூழ்நிலை கண்டிப்பாக வரும். தனுசு ராசி என்பவர்கள் சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போவீங்க. அதனால் அட்ஜஸ்ட் அங்கே ஆப்போசிட்டில் இருக்கவங்க கூட சில நேரத்தில் பிரச்சனையாக இருக்கலாம், அவ்வளோதான் தவிர நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை பிரிஞ்சு தான் வாழ போகிறோம் சார், பிரிக்க தான் முடியல எங்களால், ஏதோ ஒரு பிரச்சனை என்ன ஓடிக்கிட்டு இருக்குது, டைவர்ஸ் கிடைக்கல அப்படின்னா அந்த பிரச்சனையும் தீரக்கூடிய ஒரு அமைப்பு வருகின்ற மார்ச் மாதத்துலேருந்து இருக்குது. இந்த நான்கு கிரக சேர்க்கை அதை கண்டிப்பாக உறுதியாக கொடுக்கும், கவலையப்படாதீங்க. அப்போ அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு முக்கியமாக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், அதுவும் முக்கியமாக பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை தலையிடாதீங்க. இந்த ஒரு ஒரு மாதமாக அட்லீஸ்ட் தலையிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். நீங்கள் எல்லாமே ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள், பிரச்சனை வராது. இல்லைன்னா தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த நான்கு கிரக சேர்க்கை கொடுக்க போகுது. அதே போல் உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நான்கு கிரக சேர்க்கை உடல்நிலை பிரச்சனைகளும் கொடுக்கும். முக்கியமாக வந்து வயிறு ப்ராப்ளம், பிபி அந்த மாதிரிலாம் எதாவது இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அபவ் ஃபார்ட்டி இருந்தாவே கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாகவும் இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கிறது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைக்கு தகுந்தாப்புல தசாப்புக்கு தகுந்தாப்புல பலன்கள் மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட். அதில் பலன் வராது. வெறும் ஜாதக நோட்டில் என்ன விவரங்கள் இருக்குமோ அந்த விவரங்கள் தான் இருக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம்.
திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.